வாயக்கா வாயக்கா வாயக்கா. ஒரு சந்தையில் பார்த்தீங்கன்னா வாழை வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு வித்தியாசமாக மாடலாக சொல்லி இருந்தாங்க, வாயக்கா வாயக்கா வாயக்கா. அதாவது வாழைக்காயை விற்கிறது போல இருக்கும், மார்க்கெட்டு வந்த அக்காங்களை கூப்பிட்ற மாதிரி இருக்கும் வியாபாரத்துக்கு. ஓகேங்களா? வாயக்கா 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 அப்படின்னாங்க. நான் வாழைக்காயை விற்கிற மாதிரியும் தெரியும், வர கஸ்டமரை வாழைக்காயை விற்கிறதுக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி கூப்பிட்டு இருந்தார். எனக்கே சூப்பராக ஒரு காமெடியாக இருந்தது. ஓகேங்களா? இந்த பாருங்கள், வாழைக்காய் வந்து ஒரு அஞ்சு வாழைக்காய் எடுத்துருக்கோம். இந்த வாழைக்காய் வந்து ஒரு ரெசிபி இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. Okay guys,
Hello, how up hello how are you guys? பாருங்கள், வாழைக்காய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஒரு அஞ்சு வாழைக்காய் எடுத்திருக்கோம். இந்த வாழைக்காய் வந்து தோல் க்ளீனாக, இது மொந்த வாழைன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. இது வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, பல விதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அளவு இந்த வாழைக்காய் இருக்குது. தோலை பாருங்கள், லைட்டாக கட் பண்ணிட்டு அப்படியே பாருங்க, தோலை இப்படி க்ளீனாக உரிச்சு எடுத்துடலாம். இந்த தோலை வந்து அப்படி எடுத்திங்கன்னா க்ளீனாக வந்துட்டு பாருங்கள். லைட்டாக மேலே இது பண்ணிட்டு அப்படி எடுத்திங்கன்னா ஃபுல்லாக தோலை வந்து பாருங்கள். இதே போல் இந்த தோலை எடுத்துடலாம். இல்லை அப்புறம் இங்கே கீழே கட் பண்ணிட்டு கீழே வந்து அதே போல் அந்த அளவுக்கு தோல் எடுத்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வராமல் இருந்தால் அப்படி கத்தியில் வந்து மெலிசாக செதுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதே போல் வந்து எல்லா தோலை வந்து எடுத்துடலாம். எல்லாத்தையும் தோல் நீக்கிடலாம். வாழைக்காய் வந்து நல்லா தோல் எடுத்தாச்சுங்க. இதை கட் பண்ணிட்டு உங்களுக்கு ரவுண்டு வேணுமா, நீட் வேணுமா, எந்த மாடல் வேணுமோ கட் பண்ணிட்டு க்ளீன் தண்ணியில் போடணும். தண்ணியில் போடணும் அது கருப்பாகிடும் கத்திரிக்காய் போல். அதனால் இந்த வாழைக்காய் வந்து எப்போ கட் பண்ணாலும் அதை கட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான மாடலில் கட் பண்ணிங்க. ஓகேங்களா? சில ரவுண்டு வேணால் கட் பண்ணுவாங்க, சில பீஸாக கட் பண்ணுவாங்க. நான் வந்து நீட் வாட்டத்தில் கட் பண்ணுறேங்க. பாருங்க, இந்த அளவு கட் பண்ணிட்டு இப்படி தேவையான சைஸில் சின்னதாக வேணால் சின்ன, பெருசாக வேணால் பெருசு, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவையான சைஸ் கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க, எல்லாம் அது கருப்பாயிடும். தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் க்ளீனாக கட் பண்ணிடலாம். சாம்பார் வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக உரித்து வச்சுருக்கோம். உரிச்ச உடனே ஒரு முறை நல்லா கழுவிடுங்க. எப்போவுமே சாம்பார் வெங்காயம் உரித்தாலும் இந்த டஸ்ட்டு மண்ணெலாம் கொஞ்சம் லைட்டாக இருக்க தான் செய்யும். சுத்தமான வெங்காயமாக இருந்தாலும் க்ளீனாக கழுவிடுங்க. கழுவிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாழைக்காய் வந்து கட் பண்ணி வச்சு இப்போ சாம்பார் கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த சைஸில் சாம்பார் கட் பண்ணுறேங்க. சாம்பார் வெங்காயத்தில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஷாம்பு பல விதமான ரெசிபிகள் செய்யலாம்.
ஆள் வச்சாச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து பிரட்ட போகிறோம். இந்த வாழைக்காய் பிரட்டலுக்கு வந்து இந்த சோம்பு நசுக்கி போட்டு வறுத்துட்டு நல்லா நல்லா இடித்து போட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வாழைக்காய் எப்போ செஞ்சாலும் லாஸ்ட்டாக வந்து இது நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி லாஸ்ட்டாக தூவி விட்டு ஒரு கலக்கு கலட்டி இறக்கிடுங்க. டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த சோம்போட வாசனை வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதிகமாக தீ விட்டுறாதீங்க. இது நீங்கள் ஒரு அம்மிக்கல்லில் கூட நசிக்கலாம், இல்லை குட்டி உரலை இடிச்சிக்கலாம், இல்லை அதுவும் இல்லைன்னா நீங்கள் குட்டி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இப்போது
சோம்பு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி உரலில் போட்டாச்சு. நல்லா இடித்து எடுத்துங்க. நல்லா இந்த சூடாக இடிச்சினால நல்லா பொடியாகிடும். நல்லா இடித்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் அந்த குட்டி உரல் இடித்ததுல நல்லா சூப்பராக நல்லா பொடியாகிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
அப்புறம் இட்லி பாத்திரம் தண்ணி வச்சுருக்கோம். இட்லி மூடி வச்சாச்சு. இதில் வாழைக்காய் போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? தண்ணி வந்து இருத்துடலாம். இப்போது அப்புறம் அந்த வாழைக்காய்க்கு எதுவுமே சேர்க்கலைனாங்க. முதல்ல தண்ணி கீழே வச்சுருக்கோம், தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அந்த கொதிக்கும் போது தான் வந்து இந்த வாழைக்காயை போடணும். கொதிக்காத போது பார்த்திங்கன்னா அந்த அதுக்குள்ளே தண்ணி ஆவி வர்றதுக்குள்ளே இந்த வாழைக்காய் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணி கொதிக்கும் போது இந்த வாழைக்காயை சேர்த்துட்டு அப்படியே க்ளீனாக மூடுருங்க, வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. வாழைக்காய் வந்து இட்லி பாத்திரத்தில் வெந்துக்கிட்டு இருக்குது. தேவையான பொருள் பாருங்கள்: கொத்தமல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இடித்த பூண்டு, பார்த்திங்கன்னா சோம்பு வறுத்து இடித்தது, கடுகு கலப்பை நாலு எட்டு எடுத்துருக்கோம். வீட்டு மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், துருவிய தேங்காய் ஒரு கால் மூடி. ஓகேங்களா? இஞ்சி விழுது ஒரு அரை டீஸ்பூன். இவ்வளோ தாங்க சேர்க்க போகிறோம். இந்த ஸ்டவ் பற்ற வச்சாச்சு பாருங்கள், எடுத்துடலாம். ஒரு மூணு நிமிஷம் தாங்க வெந்திருக்கு. அவ்வளோ வெந்தால் போதும், அதிகமாக தேவையில்லை. அதிகமாக வெந்துட்டால் நம்ம அதை பெரட்டும் போது எல்லாம் பொடி பொடியாக போயிடும். அதனால் ஒரு மூணே மூணு நிமிஷம் தான் வேக வச்சுருக்கோம். இவ்வளோ போதுமாக இருக்கும். இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஓகேங்களா? அதிகமாக வெந்தால் என்ன ஆகும், நம்ம இதெல்லாம் போட போட்டு கோடு கலக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பூரா உடஞ்சி போயிடும். அதனால் இந்த அளவுக்கு மூணு நிமிஷம் வந்து போதுமாக இருக்கும். இதை எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் சே இடித்த பூண்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க.
இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இந்த சின்ன வெங்காயம் போட்டிங்கனாவே அதிக பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். எல்லா ரெசிபியும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். வெங்காயம் ஃப்ரை ஆகும்போது தேவையான உப்பு தூள் சேர்த்துடலாம். வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா வந்து வெங்காயம் சாம்பார் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இஞ்சி விழுது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். இல்லை சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். வாழை வந்து நம்ம தண்ணிலாம் சேர்க்க போகிறதுங்க. ஆவிலே வந்து ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சு அதே பார்த்தீங்கன்னா அது அதிகமாக வந்துட்டு இருக்கு. கலக்கும்போது வந்து நிதானமாக கலக்கணும், இல்லைன்னா அது உடஞ்சி போயிடும். நான் அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும்னு பார்த்தா கடைசியில் மூணு நிமிஷத்துலேயே பார்த்தா நல்லா சூப்பராக வெந்துச்சு. எப்படின்னு திறந்து பார்த்தா அவங்களே பார்த்தா மூணு நிமிஷத்துல வெந்து போச்சு. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சிட்டோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போது இந்த மசாலா வந்து இது வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல, க்ளீனாக ஆயில் வெந்துட்டு இருக்குது வாழைக்காய். மசாலா வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்துங்க. மசாலையும் போட்டு நல்லா கலந்தாச்சு. லைட்டாக கொத்தமல்லி இப்போ சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ வந்து தீ கொஞ்சம் கம்மியாக வச்சுங்க. ஓகேங்களா? தீ கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணும். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரகத்தூள், சோம்பு தூள் இருக்குது, அதையும் நம்ம போட போகிறோம். இப்போ வாழைக்காய் சேர்த்துடலாம். வாழைக்காய் வந்து பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்துகிட்டு இருக்குது. அப்படியே மசாலா சேர்த்துடலாம். போட்டு சேர்த்துட்டு வாழைக்காய் உடையாத அளவுக்கு நல்லா உடையாத அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டீங்க. உடையாத அளவுக்கு க்ளீன் வந்து தீ வந்து கம்மியாக வச்சுங்க. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம்னா சூப்பரான வாழைக்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்லேயே வந்து இருக்குங்க. இது தண்ணி ஊற்றவும் தேவையில்ல, அதிகமாக வேகவும் தேவையில்ல. சூப்பராக ரெண்டு நிமிஷம் தான் போதும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இங்கே தேங்காய் இருக்குது, தேங்காய் போட போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பு வச்சுருக்கோம், அதையும் போட போகிறோம். போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு க்ளீனாக இது பண்ணிட்டீங்கன்னா அழகாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? வாழை வந்து நம்ம போட உப்பு உப்பு மசாலா காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. வாழை உடையாமலும் செஞ்சிடும். தண்ணி ஊற்றாமல் வாழைக்காய் ரெசிபி செய்கிறது இப்படி தாங்க. ஓகேங்களா? இப்போது லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம், ஒரு கால் மூடி, அதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. சூப்பர் டேஸ்ட்டில் வாழைக்காய் நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட, நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? தேங்காவும் போட்டாச்சு. வந்து சிம்மில் தான் இருக்குங்க, அதிகமாக வந்து அனலில் இல்லை, சிம்மில் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் இறக்குறதுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடி ஜீரகத்தூள், சாரி ஜீரகத்தூள் இல்லை, சோம்பு தூள். இது சோம்பு வந்து க்ளீனாக எடுத்து வறுத்துட்டு அதை பொடியாக்கி வச்சுருக்கோம். நல்லா கலக்கிங்க, நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். அவ்வளோதாங்க. இந்த ஜீரகத்தை மனம் வந்து இப்போ ஃபஸ்ட் கிளாஸாக வந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? பல பலன்னு பாருங்கள், கட்டியாக எல்லாமே பல பலன்னு நல்லா வெந்திருக்கும், டேஸ்ட் இருக்கும், அருமையாக இருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கு பாருங்கள் தனித்தனியாக வருது பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றி வேகும் பார்த்தீங்கன்னா ஒன்றா ஒன்று ஒட்டிட்டு ஒட்டிட்டு வரும். இது வந்து அப்படி இல்லை, பல பலன்னு தெரியுதுங்களா? ஓகேங்களா? அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கும் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் வச்சுருக்கோம், அதை போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி எடுத்துட்டா வாழைக்காய் ரெசிபி சூப்பர் டேஸ்ட்டில் மணமாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா நீங்கள் எப்படின்னு கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், சோம்போட மனம் வாசனை காலமாக வந்துகிட்டு இருக்குது. இப்போ அப்படியே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ற. ஓகே, இவ்வளோ தாங்க. தண்ணி ஊற்றாமல் பல பலன்னு எப்படி இந்த வாழைக்காய் செய்யுதுன்றதை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். தண்ணியே ஊற்றாமல் செஞ்சுருக்கோம், நல்லா வேக செஞ்சுருக்கோம், பல பலன்னு சூப்பராக உதிரி உதிரியாக, அது ஜிஆர்பி நெய் போல் நல்லா மணல் மணலாக. ஓகேங்களா? பாருங்கள், பல பலன்னு ஜிஆர்பி நெய் போல். ஓகேங்களா? தண்ணி ஊற்றாமல் எப்படி செய்யிருந்தால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இதே போல் செஞ்சு சாப்பிட்டும் பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் வாழைக்காய் கிரேவி ஃபஸ்ட் கிளாஸாக. ஓகேங்களா? உதிரி உதிரியாக மணல் மணலாய். ஓகேங்களா? செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பல பலன்னு சூப்பர் டேஸ்ட்டில் மணமாக.